ஹோரைகளை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? பகல் ஹோரைகள், இரவு ஹோரைகள் ரெண்டையுமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 மணிக்கு ஃபஸ்ட்டு ஹோரை ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஹோரை வந்து சூரிய ஹோரை. மூணு விஷயம் மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். -2, -4, -3. எதுக்காக அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு ஹோரை 6 to 7, ஒவ்வொரு ஹோரையும் ஒவ்வொரு மணி நேரம். அப்போ 6 to 7 ஒரு ஹோரை, 7 to 8, 9 to 10, 10 to 11, ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு ஹோரைகள் போயிட்டு இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா ஃபஸ்ட்டு ஹோரை சூரிய ஹோரை, திங்கக்கிழமைனா ஃபஸ்ட்டு ஹோரை சந்திர ஹோரை. என்ன கிரகமோ அதனுடைய ஹோரைகள் ஃபர்ஸ்ட்டில் ஸ்டார்ட் ஆகும். இப்போ அடுத்த ஹோரை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறதா மேட்ரு. அதை எப்படி வச்சுக்கணும்னா -2. இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஃபஸ்ட்டு ஹோரை சூரிய ஹோரை, ரெண்டாவது ஹோரை வந்து -2 அப்படின்னா ஞாயிறு, சனி, வெள்ளி. அப்போ அடுத்த ஹோரை வந்து சுக்கிரவனு ஹோரை. இப்போ அடுத்த ஹோரை வந்து -2, வெள்ளி, வியாழன், புதன். புதன்கிறது அடுத்த ஹோரை. இப்படியே நீங்கள் மைனஸ் பண்ணிட்டு போகலாம். ஓகே சார், இப்போ பகல் 6ல இருந்து முடிஞ்சிச்சு. இப்போ சாயந்தரம் 6ல இருந்து 7 அப்படிங்கிறப்ப -4 அப்ளை பண்ணுங்க. அதாவது ஸ்டார்ட் ஆனது சூரியன், அதனால இப்போ சூரியன்ல இருந்து ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து -4 பண்ணுங்க. ஞாயிறு, சனி, வெள்ளி, வியாழன். வியாழன்கிறது குரு, அந்த ஹோரை வந்து குரு. இப்போ இதுக்கு இப்போ நைட்டு 7 to 8 அடுத்த ஹோரைங்கிறதுக்கு -3, குருவுல இருந்து மைனஸ் பண்ணுங்க. வியாழன், புதன், செவ்வாய். அடுத்த ஹோரை வந்து செவ்வாய். இப்போ செவ்வாய் -3, செவ்வாய், திங்கள், ஞாயிறு. அப்போ அடுத்த ஹோரைங்கிறது வந்து ஞாயிறு, சூரியன் அப்படின்னு. இப்படியே இந்த டேபிள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு ஹோரைகள் அறிந்து செயல்படுறவனை யாராலையும் வீழ்த்த முடியாது அப்படிங்கிறது பழமொழி. அதனால நீங்க ஈஸியா இவ்வளோ மொத்த டேபிளையுமே ஒன்னே ஒன்று ஞாபகம் வச்சுட்டு -2, -4, -3 இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மொத்த டேபிளையும் நீங்க மனப்பாடம் பண்ண மாதிரி.